முன்னாள் படைவீரர் சமுதாயத்தினருக்கு வணக்கம். இந்த காணொளி என்னுடைய மாஜி நண்பர் பழனிக்கு மட்டும்தான். அதனால் மற்றவங்க யாரும் இதை பார்த்து தன்னுடைய நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். குழப்பத்தின் உச்சத்திலும் படைபலத்தோடு கம்பீரமாக வலம் வந்த நம்மை விட்டு மக்கள் பலம் வாய்ந்த திறமைசாலிகள் எல்லாம் விலகி சென்று விட்டனரே என்ற விரக்தியில் சொன்னதையே மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு சிறு பிள்ளைகளை மிரட்டுவது போல குழந்தைத்தனமாக எல்லோரையும் மிரட்டிக்கொண்டு முதிர்ச்சி இல்லாமல் புலம்பிக் கொண்டிருக்கும் பழனியின் இன்றைய நிலைமையை பார்க்கும்போது மிகவும் பரிதாபமாக உள்ளது. ஆணவத்தின் உச்சம் அழிவே என்பதற்கு இவர்தான் ஒரு சிறந்த உதாரணம். இவரின் முதிர்ச்சி இல்லாத செயல்பாடுகளை நாங்கள் பலமுறை சுட்டி காட்டியும் மனித நேயம் இல்லாமல் நடந்து கொண்டதன் காரணமாகத்தான் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக அவரை விட்டு விலகி வந்தோம் என்பது அனைவரும் அறிந்ததே. அந்த அவமானத்தை மறைக்கும் விதமாக குப்புற கவிழ்ந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்று கூறுவது போல் அவர்தான் எங்களை நீக்கியது போல் உளறுகிறார். எங்களது முந்தைய வாட்ஸ்அப் குழுவை கவனித்து வந்த அனைவருக்குமே நன்கு தெரியும், நாங்களாகத்தான் குழுவை விட்டு வெளியேறினோம் என்று. மேலும் இவரது அநாகரிகமான ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சில தான் தோன்றித்தனமான முடிவுகள் மக்களின் கவனத்திற்காக. அதாவது விபத்தில் தனது வலது கையை இழந்த சகோதரர் ஜேம்ஸ் தங்கையாவிற்கு உதவித்தொகையாக மக்கள் அளித்த பணத்தை அவருக்கு அளிக்க தேவையில்லாமல் காலதாமதம் செய்தது. மேலும் அவருக்காக சேர்ந்த பணத்தில் பாதி தொகையை சங்கத்தின் செலவிற்காக வைத்துக்கொள்வோம் என கருணையே இல்லாமல் பேசியது. இதற்கான அவர் பேசிய ஆடியோ பதிவு ஆதாரமாக எங்களிடம் உள்ளது. மேலும் வீரோங்கி வீர் என்ற தேசிய அளவிலான அரசியல் கட்சியில் பாராளுமன்ற வேட்பாளர் வேட்பாளராக முன்னாள் படை வீரர்களை தேர்வு செய்யும் கூட்டம் கோயம்புத்தூரில் நடைபெற்றது. அங்கு சென்ற இவர் அந்த நிர்வாகிகளையே மேடையில் இழிவாக பேசியது மட்டுமல்லாமல் செலவிற்கு முதலில் பணம் எவ்வளவு தருவீர்கள் என படுகேவலமாக பேரம் பேசியுள்ளார். இதற்கான வீடியோ ஆடியோ ஆதாரமும் உள்ளது. மேலும் இவர் plan A, plan B, plan C என்று மூன்று பிளான்களை பற்றி எங்களிடம் டிஸ்கஸ் செய்தார். அதாவது இவர் எம்பி வேட்பாளருக்கு நிற்பதற்காக முதலில் டிஎம்கே கட்சியில் சீட் கேட்பது, கிடைக்காவிட்டால் ஏடிஎம்கேவை நாடுவது, அவர்களும் கொடுக்காவிட்டால் சுயேட்சையாக நிற்பது என்று சுய லாபத்திற்காக பேசியது. இதற்கான ஆதாரமும் எங்களிடம் உள்ளது. மேலும் டெல்லிக்கு வேறு சில வேலையாக சென்ற இவர்கள் அந்த வேலை நடக்கவில்லை என்றதும் ஜந்தர் மந்தர் ஓஆர்ஓபி போராட்டத்துக்கு சென்று இவர்கள் நடத்திய கோமாளித்தனத்தை விமர்சித்த திரு கோபாலகிருஷ்ணன் என்பவரது ஆணித்தரமான கேள்விகளுக்கு பதில் கூற தைரியம் இல்லாமல் திணறி எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் அந்த ஆடியோவை அனுப்பி பதில் அனுப்புங்கள் என்று வேண்டுகோள் வைத்தது. அது மட்டுமல்லாமல் இவரது ஆணவத்தனமான செயல்களை யாராவது தட்டி கேட்டு சுட்டிக்காட்டி பதிவு போட்டால் உடனே அந்த பதிவுகளை எங்களுக்கு அனுப்பி தகுந்த பதில் போடுங்கள் என்று இவர் துணிவில்லாமல் எங்களை போட சொல்லி வேண்டுவது. இப்படி எல்லாவற்றிற்கும் வீடியோ ஆதாரமும் உள்ளது. இவரது ஒவ்வொரு பேச்சிலும் ஆணவம், தனக்குத்தான் எல்லாம் தெரியும், தமிழகத்தில் இயங்கும் அனைத்து சங்கங்களும் திறமை இல்லாதவர்கள், இவரது குழுவில் இயங்கும் செயற்குழு உறுப்பினர்கள் எவருக்கும் எந்த கேலிபரும் இல்லை என்றும் தலையாட்டி பொம்மைகளாகத்தான் இவருடன் பயணிக்க வேண்டும் என்றும் இவர் நினைப்பது நன்றாக உணர முடிகிறது. இப்படியே இவரது செயல்பாடுகள் இருந்தால் யார் இவரு இவருடன் பயணிப்பார்கள்? எந்த சங்கம் இவருடன் சேர்ந்து செயல்படும்? இவரது தீய எண்ணங்களுக்கு இவரது வீடியோக்களே சாட்சி. இது போன்ற சுயநலவாதிகளால் தான் அரசியல்வாதிகள் நம்மை சுலபமாக முட்டாளாக்கி விடுகின்றனர். நமக்கு ஆதரவாக பேசுவது போல் நாடகம் போட்டுவிட்டு அரசியல்வாதிகளுக்கு கூஜா தூக்குவதுதான் இவரது வேலை. இதற்கு உதாரணம் வீட்டு வரி விலக்கு ஆணையின் ஏமாற்று வேலை. ஒரு நல்ல தலைமை பண்புக்கு அழகு தன்னிடம் அனைத்து நற்பண்புகளும் இருக்க வேண்டும். அனைவரையும் மதிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஆணவம் சுத்தமாக இருக்கவே கூடாது. இவருடன் சேர்ந்த அனைத்து தோழமை சங்கங்களும் இவருடன் நட்புறவில் இப்போது இல்லை. எல்லோருமே விலகி சென்று விட்டனர். இவரது செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருமே இவரை வெறுக்கிறார்கள் என்றால் இவருக்கு தலைமை பண்பு சுத்தமாக இல்லை என்றுதானே அர்த்தம். இவருடன் ஒட்டி கொண்டிருக்கும் ஒரு சிலரும் நாளை விலகிவிட்டால் அவர்களையும் இவர் குறை கூறுவார். இந்த லட்சணத்தில் ஒரு குடையின் கீழ் அனைவரும் வரவேண்டும் என்றும் என்று கூறுவதற்கும் எங்களை எல்லாம் குறை கூறுவதற்கும் இவருக்கு என்ன தகுதி தராதரம் உள்ளது? அவரது சொந்த ஊரில் நடத்திய கூட்டத்திற்கே அந்த ஊரிலிருந்து வெறும் ஆறு பேரும் மட்டும்தான் கலந்து கொண்டனர். மற்ற அனைவரும் எங்களுக்கு மதிப்பளித்து வந்தவர்கள்தான். அவரது ஆணவ போக்கை அவரது ஊர் மக்களே வெறுக்கின்றனர் என்பதற்கு இதைவிட வேறு என்ன ஆதாரம் வேண்டும்? இவரது முதிர்ச்சி இல்லாத பேச்சுகளை நாங்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்வதில்லை. தனிமையின் விரக்தியில் அவர் ஏதோ பிதற்றுகிறார். எனவேதான் எங்கள் தலைவர்கள் யாரும் பதிலளித்து நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. சேற்றில் கல் எறிவதை விட ஒதுங்கி செல்வது மேல் என ஒதுங்கி செல்கின்றனர். இந்த காணொலியை கூட எங்களது நலன் விரும்புகிற வற்புறுத்தல் வற்புறுத்தல்களால் தான் நான் போடுகின்றேன்.
மக்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில்தான் இவரை முழுவதுமாக நம்பி எங்கோ ஒரு மூலையில் இருந்த இவரை தமிழகத்திற்கு எனது காணொளி மூலம் அறிமுகப்படுத்தி பிரபலப்படுத்தினோம். ஆனால் இவரது உண்மை முகம் தெரிந்தவுடன் இவரை ஆதரிப்பது தவறு என்பதை உணர்ந்து தமிழக நம் சமுதாயத்தினரை காப்பதற்காக இவரிடமிருந்து விலகி நின்று செயல்படுகிறோம். எங்களது சேவை என்றுமே தடைப்பட்டதில்லை. எங்களது சங்கத்தின் பெயரை தட்டி பறிக்க பல குறுக்கு வழிகளில் இவர் முயல்கிறார். இவரது பணபலத்தால் பின்பக்க வாசல் வழியாக சங்கத்தின் பெயரை அபகரித்தாலும் எங்களது மக்கள் சேவையில் எவ்வித தடையும் ஏற்படாது. மக்கள் சேவையில் கூட பொறாமை குணத்தோடு செயல்படும் இவரை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் கிருஷ்ணகிரியில் சில மாதங்களுக்கு முன்பு இவர் நடத்திய கூட்டம். நாங்கள் கலந்து கொள்ளாத அந்த கூட்டத்தை மக்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து எங்கள் மீது வைத்திருக்கும் பாசத்தை வெளிப்படுத்தினர். அந்த கூட்டத்திற்கு தவறுதலாக வந்த ஒரு சிலரும் தங்களது தவறை உணர்ந்து இப்போது விலகி நிற்கின்றனர் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலத்திலிருந்தே தமிழகத்தில் எத்தனை நலசங்க தலைவர்கள் இவரை நிராகரித்தார்கள், எத்தனை முறை மேடைகளிலிருந்து இவரை அசிங்கப்படுத்தி வெளியேற்றினார்கள் என்பதையும், உச்சபட்சமாக ஒரு சங்க தலைவர் அவரது சங்கத்திலிருந்து இவரை வெளியேற்றி நான் உனக்கு அப்பன், நீ எனக்கு மகன் என்று பேசிய ஆடியோவை இவரே எங்களுக்கு அனுப்பி அதற்கு பதில் போட சொன்னது பற்றி விளக்கமாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சங்கம் என்றால் செயலாளருக்குத்தான் அதிக உரிமைகள் உள்ளது என்பதையே மறந்து தலைவருக்குத்தான் எல்லா உரிமையும் உள்ளது எனவும், சட்ட விதிப்படி செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடத்த வேண்டும் என்பதை மறந்து கூகுள் மீட்டில் நடத்தியே போலி ஆவணங்களை தயார் செய்வதும், சந்தா செலுத்தி எவரையும் உறுப்பினராக சேர்க்காமல் வெறும் பார்வையாளர்களை வைத்தே சங்கம் நடத்துவேன் என்று கூறுவதிலிருந்தே தெரிகிறது இவரது முதிர்ச்சி இல்லாத செயல்பாடுகள். இதில் ஒரு உச்சக்கட்டம் என்னவென்றால், இவரிடம்தான் சிறந்த வழக்கறிஞர்கள் உள்ளனர் என மிரட்டுவது வேடிக்கையாகவும் சிறுபிள்ளைத்தனமாகவும் உள்ளது. நான் இராணுவத்தில் பணியாற்றிய தொழிலையும் இப்போது பணியாற்றும் காவலர் தொழில் பற்றியும் பொதுவெளியில் தரம் தாழ்த்தி பேசும் இவர் மீது நான் எத்தனை வழக்குகள் போட முடியும் என்பதை அவருடைய வக்கீலிடமே கேட்டு தெரிந்து கொள்ளட்டும். தைரியம் இருந்தால் பொது மேடையில் எனது ட்ரேட் ஒர்க்கை பற்றியும் முன்னாள் படைவீரருக்கு என்னென்ன அரசு நலத்திட்டங்கள் உள்ளன, அதை பெற என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி விவாதிக்க இவர் தயாரா? இதை ஓப்பன் சேலஞ்சாகவே நான் கூறுகிறேன். எனது திறமை என்ன என்பது பற்றி என்னுடன் பணியாற்றிய இஎம்இ நண்பர்களுக்கு நன்காக தெரியும். சம்பந்தமே இல்லாத இந்த மூடருக்கு என்ன தெரியும்? அறிவில்லாத இந்த மனிதரை பற்றி மேலும் பேசி என்னுடைய நேரத்தையும் உங்களது நேரத்தையும் வீணடிக்க விரும்பவில்லை. மக்களின் தீர்ப்பிற்கே விட்டுவிடுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடுழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.